நான் பார்த்துட்டேன். படைப்பாளர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னா, அவங்க வந்து அவங்களோட வாதைகளை வந்து அவங்களோட வலிகளை அவங்க பாடுகளை வந்து அழகா வந்து ஏதோ ஒரு படைப்பாக்கி அதை வந்து கடக்க முயற்சி பண்றாங்க. நமக்கு வந்து அந்த வழி கிடையாது. ஆனா நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆஹ் ஒரு உபாயம் இருக்கு. என்னன்னா, அந்த படைப்பாளர்களோட படைப்புகளை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு நாம வந்து அதை கடந்துடலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அழகுராஜன் அவர்களோட வந்து குறும்படத்துல இருந்து ஒரு பாடல் வந்து ஒளிபரப்பாகுது, அதை நம்ம பார்க்கலாம்.
இந்த ஒரு பாடல் தான் இருக்கா இல்லை இன்னும் நிறைய இருக்கான்னு தெரியல. எழுதுனது எழுதியிருக்கீங்களா? இருக்குல்ல? ஆஹ் அருமையான பாடல். உம் சமீபத்துல வந்து ஒரு முகநூல்ல ஒரு பதிவு பார்த்தேன். ஆஹ் என்னன்னா வந்து திருக்குறள் எழுதப்பட்ட போது ஆஹ் அதை வந்து பரவலா வாசிச்சு எல்லாரும் கொண்டாடினாங்களான்னு தெரியல. நான் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு இப்ப நம்ம தேடி தேடி பார்த்து நம்ம வந்து படிச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். இப்ப நானும் எழுதுறேன்டே, நீங்க ஒருத்தரும் வாசிக்கிறதே கிடையாது, அதை பத்தி பேசுறதும் கிடையாது. ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு ஒருத்தன் வந்து இப்படி எழுதியிருக்கான் அப்படின்னு நீங்க தேடி படிக்க போறீங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருந்தார். இது வந்து ஒரு நகைச்சுவைக்காக எழுதியிருந்தாலும் அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த படைப்பை வந்து நாம வாசிக்கணும், வாசிச்சுட்டு அதை பத்தி பேசணும். அந்த படைப்பு வந்து நல்லா இருக்கு, நல்லா இல்லை, இல்லை அதுல இருக்க நிறை குறைகள் எதை வேணாலும் பேசுங்க, ஆனா பேசணும். அதை பத்தின ஒரு உரையாடல் நடக்கும்போது அது வந்து படைப்பாளனுக்கு வந்து அதை விட ஒரு மிகச்சிறந்த விருது வந்து வேற என்னவா இருக்க முடியும். அதுதான் வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும் இல்லையா? ஆனா வழக்கமா விருது வாங்கினா கூட அதான் சொல்லுவாங்க, இதெல்லாம் எனக்கு வந்து பெருசு இல்லை, எனக்கு வந்து மத்தவங்க பேசுனாதான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி.